ஹலோ மக்களை, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது வந்து வீடியோவோட கண்டினியூவில் பாருங்கள். இன்றைக்கி நம்ம போகிற பிளேஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக இருக்கும், ரொம்ப பீஸாகவும் இருக்கும். ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு ஏரியா தான். ஸோ அங்கே தான் நம்ம போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்ருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு நம்மளோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அரியலூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம் தான் இந்த பிளேஸு. இது பார்த்திங்கன்னா எனக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் சரி இந்த ஒரு வீடியோவாக போடலாம், ஒரு சின்ன வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு நான் ஒரு 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸில் தான் போட்டிருப்பேன் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கோவிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எனக்கு சத்தியமாக அதெல்லாம் தெரியாது. பார்க்க அழகாக இருக்குது அப்படின்னா அந்த படத்துலலாம் காட்டுவாங்களே அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இருந்துச்சு இந்த ஏரியா. நாங்கள் வந்து ஷூட் போயிருந்தனால இந்த இடத்த நான் வந்து விலாக் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு கிராமம் அப்படின்னாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ஸாக தானே இருக்கும். அதனால் சரி கொஞ்சம் ரொம்பவே இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் நடந்து போனேன். ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா நம்ம ஐயனார் சாமின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஐயனார் சாமி இருக்கிறாங்க. இந்த பக்கம் கருப்பசாமி இருக்கிறாங்க. அந்த சைடு வந்து ஏதோ ஒரு அம்மனோ ஏதோ வச்சுருக்காங்க. பார்க்கவே பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா இந்த காவல் காப்பாங்கள்ல போலீஸ், அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இது எதுக்குன்னா அந்த காவல் காக்கிற அம்மன் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அதுக்காக தான் அது வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க அங்கே உள்ளவங்க. அதே மாதிரி நம்ம ஐயனாருன்னு இது எனக்கு தெரியல சாமி, அது எனக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் எப்படின்னா யானை குதிரை அதெல்லாம் வச்சு வழிபடுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ஃபுல்லாமே வச்சு பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு எனக்கு இந்த இடம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வயக்காடு தாங்க. ஃபுல்லாக வயக்காடு, ஆடு மேய்ச்சிட்டு நிறையா பேர் இந்த சைடு வந்தாங்க. அது போக பார்த்திங்கன்னா நேராக ஸ்ட்ரென்ட்டில் போனால் ஒரு குட்டி விநாயகர் சிலை வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க அந்த சைடு பார்த்திங்கன்னா. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிறது என்ன சாமின்னு கடைசி வரைக்கும் நான் கேட்கலைங்க, சாரி. ஆனால் எனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்குது, உங்களுக்கும் இந்த இடம் பிடிச்சிருக்குன்றனால நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது ஷூட் ஏதாவது போகிறதா இருந்தால் இந்த இடம் நல்லா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஏதாவது ஒரு சாமி பாட்டு அந்த மாதிரி ஏதாவது எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடம் செம்மையாக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்த்திங்கன்னா நிறைய மரம் இருந்துச்சு. ஆலமரம், அப்புறம் வேப்ப மரம், இந்த மாதிரி நிறையா மரம்லாம் இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அது எய்த்தாப்பில் பார்த்திங்கன்னா சொன்னேன்ல, ஒரு பிள்ளையார் கோயில், பிள்ளையார் வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க, ஒரு பிள்ளையார் இருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாம்பு பொத்து, நாக பாம்பு இருக்குல்ல, அந்த பொத்து இங்கே இருந்துச்சு.
பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போக பயமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நான் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேங்க. அந்த நாகப்புத்தெல்லாம் இன்றைக்கி தான் என் வாழ்க்கையிலேயே பார்க்குறேன். அப்புறம் இந்த பைப்பெல்லாம் பார்த்ததும் அனகொண்டா மாதிரி இருந்துச்சு. பார்த்தா பைப்பை போட்டிருந்துருக்கானுங்க. சரி ஓகே, அப்படி ஃபைனலாக பார்த்துட்டு நம்மளோட சின்ன ஆசையான ஒரு விஷயத்தை நீங்கள் நிறைவேற்றிருக்கேன் பாருங்கள். அதை நான் வயசான காலத்தில் இதெல்லாம் தேவையான்னு கேட்கலாம். பட்டு மணியை பார்த்தோன்னே அடிக்கணும்னு தோணுச்சு. பட்டு சூப்பராக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணேன் நான் இதை. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே நிறைய ஆடுகள்லாம் வந்துருச்சுங்க. சுற்றி நிறைய ஆடு எல்லாமே இருந்துச்சு. அதையும் ஒரு விசிட் போட்டாச்சு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.